Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். எல்லோரும் அவங்கவுங்க சொந்த ஊரில் இருப்பீங்க, ஏன்னா ஓட்டு போடுறதுக்காக. நானும் அந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து கிளம்பி ஓட்டு போடுறதுக்காக வந்தேன். ஸோ எனக்கு அந்த டைமில் லீவ் கிடச்சிச்சு. இந்த லீவை நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன் ஓட்டு போட. ஸோ நான் மார்னிங் எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு இப்போ ஓட்டு போடுறதுக்காக போகிறேன். ஸோ நீங்கள் ஓட்டு போடாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக போய் ஓட்டு போடுங்க. இப்போது நமக்கு ஓட்டு போடுறதுக்கு என்னென்ன எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா, voter I D and vote slip. இது இல்லைனாலும் நம்மளோட Aadhaar card, PAN card, passport, licence இதெல்லாம் வச்சு ஓட்டு போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் புதுசாக ஒரு ரூல்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓட்டர் ஐடி இல்லாதவங்க இதை யூஸ் பண்ணி ஓட்டு போடுங்க. நான் வந்து ஓட்டு போட போக போகிறேன். அங்கே பூத்துக்குள்ளெல்லாம் வீடியோ எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அங்கே போயிட்டு அந்த இடம் எப்படி இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து எனக்கு ரெண்டாவது ஓட்டு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு எம்எல்ஏ election ஓட்டு போட்டிருக்கேன். அண்ட் then இது வந்து எம்பி election. ஸோ இதுக்கு போய் ஓட்டு போட போகிறேன். எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஸோ உள்ளே செம கூட்டமாக இருக்கான். போய் ஓட்டு போட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஃபைனலாக என்னோட ஓட்டை நான் போட்டுட்டேன். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஓட்டு போடுற இடம் வேறு லெவலில் இருந்துச்சு. செம்ம வெயில் ஒரு பக்கம், செம்ம புழுக்கம் ஒரு பக்கம். இதில் ஒரு இருபது நிமிஷம் நின்று ஓட்டு போட்டிருப்போம். அதுக்கு என் சட்டெல்லாம் ஃபுல்லாக நனைஞ்சி அந்த அளவுக்கு வேர்வை. ஒரு ஃபேனாச்சும் போட்டிருந்துருக்கலாம் அந்த இடத்துல. ஒன்றுமே இல்லை. சரி நாங்கள் தான் எப்படின்னு பார்த்தா உள்ளே ஓட்டு போகிற இடத்துல உட்காந்துருக்காங்க. இன்னும் பாவம், காலைல ஏழு மணிலேருந்து உட்காந்துருக்காங்களாம். அவங்களுக்கு மேலே ஒரு ஃபேன் இருக்குது, பட் ஆனால் அந்த ஃபேனு ஓடலை. இந்த மாதிரி நிலமையில ஓட்டு போட போனோம். ஏன்டா இப்போ போய் ஓட்டு போட்டோம், லேட்டாக போட்டுக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கே ஒரு தோணுச்சு. செம்ம வெயில். இந்த வெயிலில் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. ரொம்பவே கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் தான். ஏன்னா வெயிலுக்கு வெளியே ஒரு ஃபேன் போட்டிருந்தா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். ஸோ நான் என்னோடய ஓட்டை ஃபுல்ஃபில்லாக ஓட்டு போட்டு முடிச்சிட்டேன். நீங்களும் மறக்காமல் உங்களோட ஓட்டை போய் போடுங்க. இப்போ ஓட்டு போட்டு முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். நான் இந்த வீடியோவில் சொன்னது எலெக்ஷன் கமிஷனருக்கே நேராக கேட்டுருச்சு போல. நான் சொல்லி முடிச்சுட்டு வண்டியை வளைச்சிட்டு வரேன். அதுக்குள்ளே எங்கள் பூத்துக்குள்ளார ஃபேன் வைக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த ஃபேனை காலையிலே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா வர யாரும் கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. பெரிய கஷ்டம் என்னன்னா ஓட்டு போடுறது நம்மளோட உரிமை. ஸோ அதை போடுறதுக்காக வரோம். அந்த இடத்துல எதுவுமே இல்லைனாலும் கொஞ்சோண்டு காற்று இருந்துட்டாலே சைலண்ட்டாக நம்ம உள்ளே போயிடுவோம். இருந்து நிறையா வயசானவங்க நிற்கிறாங்க. அவங்களுக்குலாம் சில பேருக்கு மயக்கம் வந்து உட்காந்தாங்க. அவங்களெல்லாம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணி உள்ளே அனுப்புனாங்க. ஸோ இந்த மாதிரி தான் எங்களோட ஓட் பூத். எங்களோடனா நான் போன ஓட்டு பூத்து இந்த மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கு இந்த ஓட் பூத்து ஃபஸ்ட்டு. நான் ஃபஸ்ட்டு முன்னாடிலாம் இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டதெல்லாம் வேறு பூத்து.
இப்போ எனக்கு ஃபஸ்ட் டைமாக இந்த பூத்துக்கு வரேன். ஸோ நல்லா இருந்துச்சு. ஓட்டை போட்டு முடிச்சிட்டேன். ஓட்டு போடாத நீங்கள் ஆறு மணி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ ஆறு மணிக்கு உள்ளார நீங்கள் ஓட்டு பூத்துக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எட்டு மணியாக இருந்தாலும் அந்த லைனில் நின்று ஓட்டு போட்டு முடிச்சுட்டு தான் வெளியே வர முடியும். ஸோ ஆறு மணிக்குள்ளே என்ன வேலை இருந்தாலும் எது இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு போய் உங்களுக்கான ஓட்டு நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு ஓட்டு போட்டுவாங்க. ஸோ இந்த ஓட்டு தான் நம்மளோட பெரிய அடையாளம். நம்ம ஓட்டு ரொம்ப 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 முக்கியம். ஸோ நம்ம சின்ன வயசுலேருந்து யாராச்சும் பார்த்துருப்போம், இல்லை இவங்க இந்த இடத்துல ஜெயிச்சாங்க, ஜெயிச்சு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும், நாடு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுதோ, ஸோ அவங்களுக்கு இந்த ஓட்டை நீங்கள் போடுங்க. நான் போட்ட மாதிரி உங்களோட ஓட்டை சூப்பராக போயிட்டு உங்களோட பூத்தில் ஓட்டு போட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வெயில் பயங்கரமாக இருக்குது. ஸோ வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு மேலே ஓட்டு பூத்து உள்ளார போயிடுங்க. போயிட்டீங்கன்னா நீங்கள் நைட்டு பத்து மணியாக இருந்தாலும் அந்த ஓட்டை போட்டுட்டு தான் நீங்கள் வெளியே வர முடியும். ஆறு மணிக்கு மேலே நீங்கள் உள்ளே போக முடியாது, கேட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆறு மணிக்குள்ளே நீங்கள் போயிட்டு ஓட்டு போடுங்க. ஸோ வெயில் அதிகமாக இருக்கனால நிறையா தண்ணி குடிச்சிட்டு போங்க, பயங்கரமாக வேர்க்குது. இது என்னோட பூத்து. ஸோ மற்ற மற்ற பூத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுன்னு தெரியல. மேக்ஸிமம் அநேகமாக எல்லாருமே ஈவினிங்கில் தான் ஓட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏன்னா நான் போன டைம் ஒரு இருபது நிமிஷத்தில் நான் லைனில் நின்று போய் ஓட்டு போட்டு வந்துட்டேன். மற்றவங்க எல்லாரும் அநேகமாக மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் செம ரஷ்ஷாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸு சொன்னாங்க. சாயந்தரம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி உங்களோட ஓட்டை போட்டு முடிங்க. இது மட்டும் இல்லை, உங்களோட ஓட்டை நீங்கள் சீக்கிரமாக போட்டுட்டு வெளியே வரணும் அப்படின்னு நினச்சாலோ, இல்லை எனக்கு வந்து டைம் ஆகுது ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சாலோ, குழந்தைய கையில் எடுத்துங்க. ஸோ குழந்தைய தூக்கிட்டு போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் ஓட்டு போட்டுட்டு சீக்கிரம் வெளியாயிடலாம். அப்படியும் இடம் தரல அப்படின்னா குழந்தைய லைட்டாக கிள்ளி விடுங்க, குழந்தை அழுவ ஆரம்பிச்சிடும். ஐயோ அழுவுதுன்னு சொல்லிட்டு முதல்ல ஓட்டு போடு உங்களை அனுப்பி விட்ருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வயசானவங்க சில டைம் உள்ளே விடாமல் இருப்பாங்க. சில பேர் வயசானவங்களும் நல்லா ஸ்டிஃபாக இருப்பாங்க. அவங்களாம் நிற்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட டேரெக்டாக சொல்லிடுங்க, என்னால் முடியல அப்படின்னா அவங்களே ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணி உள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஓட்டை போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை இருக்குது, நான் எப்படி ஓட்டு போட போகிறதுன்னு தெரியல, செம க்ரௌடாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா பக்கத்து வீட்டு பையங்க யாராக இருந்தால் தூக்கி கையில் அழகாக வச்சுக்கிட்டு சைலண்ட்டாக போய் ஓட்டை போட்டு வந்துருங்க. இது ஒரு வழி இருக்குது. நான் இன்றைக்கி இந்த ஓட்டு பூத்து பார்த்ததில்ல, இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் பண்ணாங்க, நானே மறந்துட்டேன். இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்குன்னு தெரிஞ்சால் என் பையனை நானே தூக்கிட்டு போய் ஓட்டை போட்டிருப்பேன். ஸோ மறக்காமல் போயிட்டு உங்களோட ஓட்டை நீங்கள் உங்கள் ஓட்டை போட்டுட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye, see you.